Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி 4.6ல் முதல் கணக்கு. AB is equal to 8 centimetre, BC is equal to 6 centimetre மற்றும் கோணம் B is equal to 70 degree அளவுள்ள முக்கோணம் ABC வரைந்து அம்முக்கோணத்தின் சுற்றுவட்டம் வரைக, சுற்றுவட்டம் மையம் காண்க. அதாவது என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் ஒரு முக்கோணம் வரையணுமா. இப்போ பாருங்க, நான் உதவி படத்தில் வரைஞ்சிருக்கேன் பாருங்க. நம்ம ஒரு ABC என்கிற ஒரு முக்கோணம் வரையணும். அதுவும் ஏபி நம்மளுக்கு 8 சென்டிமீட்டராக இருக்கணும், சரிங்களா? ஏபி 8 சென்டிமீட்டர், அப்புறம் பிசி என்னன்னா 6 சென்டிமீட்டர், அப்புறம் கோணம் பி இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து 70 டிகிரின்னு கொடுத்துருக்காங்க. இந்த அளவுள்ள ஒரு முக்கோணம் வரையணுமாய். வரைஞ்சிக்கிட்டு அம்முக்கோணத்தோட சுற்றுவட்டம், இந்த சுற்றுவட்டம் வரையணுமாய். அது மட்டும் இல்லாமல் சுற்றுவட்டம் மையமும் கண்டுபிடிக்கணுமாய். ஃபர்ஸ்ட் நம்ம சுற்றுவட்டம் மையம் கண்டுபிடிச்சாதான் அதை யூஸ் பண்ணி ஒரு சுற்றுவட்டமே வரைய முடியும் இல்லைங்களா? அது மட்டும் இல்லாமல் அந்த சுற்றுவட்டம் இந்த ஏபிசி இந்த மூன்று புள்ளிகளையும் தொட்டு இருக்குமாறு வரையணும், ஓகேங்களா? எப்பவுமே ஃபர்ஸ்ட் உதவி படம் வரையணும். உதவி படத்துல ஃபர்ஸ்ட் நீங்க வட்டம் வரைங்க. வட்டம் வரைஞ்ச பிறகு நீங்க அதுல முக்கோணத்தோட மூன்று புள்ளிகளும் அந்த வட்டத்தோட பரிதியில தொட்டு இருக்குமாறு வரைஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இதே இது முதல்ல நீங்க முக்கோணத்தை வரைஞ்சி இதுல வட்டம் வரைஞ்சிங்கன்னா உதவி படம் வரைய நம்மளுக்கு கஷ்டமா இருக்கும், சரிங்களா? இப்ப வரைஞ்சிடலாமா? ஃபர்ஸ்ட் எப்பவுமே இங்க வந்து முக்கோணம் முதல்ல வரையணுமா. அப்ப நம்ம அடிப்பக்கத்தை முதல்ல வரைஞ்சிக்கணும். ஓகே, நான் வந்து ஸ்கெட்சில் வரைகிறேன். ஏன்னா வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது பென்சிலால் வரைஞ்சேன்னா கிளியராக தெரியாது. அதனால நான் ஸ்கெட்சில் வரைகிறேன். நீங்கள் கண்டிப்பாக பென்சிலாக தான் வரைஞ்சிக்கணும். ஓகே, இப்போ நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஏபி வந்து 8 சென்டிமீட்டர். அப்போ ஸ்கேலில் கரெக்டாக நீங்கள் 0வில் ஒரு புள்ளி வைக்கிறீங்க, அதே மாதிரி 8லேயும் ஒரு புள்ளி வைங்க. ஓகே, இப்போ இந்த ரெண்டு புள்ளியையும் இணைச்சி ஒரு கோடு வரைஞ்சிருங்க. இப்போ நம்மளுக்கு இந்த புள்ளி தான் ஏ, இந்த புள்ளி நம்மளுக்கு பி, சரிங்களா? இப்போ இது வந்து 8 சென்டிமீட்டர், அதையும் எழுதிருங்க. உடனே எழுதிருங்க, இல்லைன்னா நீங்கள் மறந்துடுவீங்க. ஓகே, அதுக்கு பிறகு ஏபி, இந்த ஏபி புள்ளியில் ஏதாவது அளவு இருக்கான்னு பார்க்கணும். இப்போ நம்மளுக்கு பி புள்ளியில் கோணம் 70 டிகிரி இருக்கு. ஃபர்ஸ்ட் அந்த கோணத்தை குறிச்சிடலாம். அதுக்கு பாகைமானியை கரெக்டாக பி புள்ளியில் வைங்க. பி புள்ளியில் வச்சுக்கிட்டு நம்மளுக்கு கோடு இங்கே தான் போகுது பார்த்தீங்களா? அப்போ இங்கேருந்து ஆரம்பிக்கக்கூடிய 0 டிகிரியை தான் பார்க்கணும். அப்போ என்ன இருக்குது? 0. நம்மளுக்கு கொஸ்டின்ல 70 டிகிரி கொடுத்துருக்காங்க. அப்போ 0லேருந்து கரெக்டாக 70 டிகிரி என்ன இருக்கு? அப்போ 70 டிகிரிக்கு நேராக ஒரு புள்ளி வச்சிருங்க. இப்போ இந்த புள்ளியையும் பி புள்ளியையும் இணைச்சு ஒரு கோடு வரைஞ்சிருங்க. ஓகே, வரைஞ்சிடலாம். ஓகே, கோடு வரைஞ்சிட்டோம். இதுல ஒரு அம்புக்குறி வரைஞ்சிக்கலாம். ஓகே, இது பி நம்மளுக்கு 70 டிகிரி, அதையும் நம்ம எழுதிக்கலாம். ஓகே, இதுக்கு பிறகு பில இருந்து சிக்கு 6 சென்டிமீட்டர் அளவுள்ள ஒரு வில் வெட்டிக்க போறோம். அதுக்கு ஸ்கேலை எடுத்துக்கோங்க. இப்போ காம்பஸோட முனை இருக்கு பாத்தீங்களா, அதை 0ல வைக்கணும். ஓகே, அப்புறவு 6 சென்டிமீட்டர். ஓகே, கரெக்டாக இருக்கு. இப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா பி புள்ளியில வைத்து ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. அது இந்த கோடை வெட்டணும், ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. இப்போ பாருங்க, இந்த கோட்டில் இந்த வில் வெட்டும் போது ஒரு புள்ளி அங்கே உருவாகுது. அந்த புள்ளி தான் நம்மளுக்கு சி புள்ளி. அப்போ சி புள்ளி எழுதிருங்க. இப்போ இந்த சி புள்ளியையும் ஏ புள்ளியையும் இணைச்சி ஒரு கோடு வரைஞ்சிக்க போறோம். ஓகே, வரைஞ்சிக்கலாம்.
வரைஞ்சிட்டோம். ஓகே, பிசி நம்மளுக்கு 6 சென்டிமீட்டர், அதையும் எழுதிருங்க. உடனே எல்லாமே எழுதுங்க, லாஸ்ட்னா நீங்கள் மறந்துடுவீங்க. ஓகே, எழுதிட்டோம். இப்போ நம்ம முக்கோணம் வரைஞ்சிட்டோம். இதுக்கு பிறகு சுற்றுவட்டம் வரையணும் இல்லைங்களா? சுற்றுவட்டம் வரையணும்னா ஃபர்ஸ்ட் சுற்றுவட்டத்தோட மையம் கண்டுபிடிக்கணும். அது கண்டுபிடிக்கிறதுக்கு இப்போ முக்கோணத்துக்கு 3 பக்கங்கள் இருக்கு. இந்த 3 பக்கங்கள்ல ஏதாவது ஒரு 2 பக்கத்துக்கு மைய குத்துக்கோடு வரைஞ்சாலே போதும். நான் ஏபி மற்றும் பிசி இந்த 2 பக்கத்துக்கு மைய குத்துக்கோடு வரைய போறேன். மைய குத்துக்கோடு எப்படி வரைகிறதுனா, ஏபி இப்போ பாருங்க, ஏபி இந்த பக்கத்துல காம்பஸ் கரெக்டா பி புள்ளியில வச்சிருங்க. பி புள்ளியில வச்சுக்கிட்டு இப்போ ஏபி இந்த பக்கத்தோட பாதி அளவு இதுன்னா நீங்க பாதிக்க மேல அளவு எடுக்கணும். சரிங்களா? இதுக்கு எந்த ஒரு அளவுமே கிடையாது. நீங்களாட்டு பாதிக்க மேல ஒரு அளவு எடுத்தாலே போதும். ஓகேங்களா? இப்போ நம்ம மேல ஒரு வில் வெட்டிக்க போறோம். அதே மாதிரி கீழேயும் ஒரு வில் வெட்டிக்க போறோம். சரிங்களா? இப்போ அந்த அளவை மாத்தாம கரெக்டா ஏ புள்ளியிலையும் வைத்து வில் வெட்ட போறோம். அது இந்த வில்லை வெட்டுற மாதிரி இருக்கணும். அப்படி ஒரு வில் வெட்டிக்க போறோம். ஓகே, இங்கேயும் வெட்டிக்கலாம். இப்போ பாருங்க, இதுல கொஞ்சம் கூட வந்திருந்தா நல்லா ஈஸியா இருந்திருக்கும். அதனால திரும்பவும் பி புள்ளியில வைத்து வில் வெட்ட போறோம். அதாவது இந்த கரெக்டா இன்னும் கொஞ்சம் கூட இதை நீட்டிக்க போறோம், அவ்வளவுதான். ஓகே, இப்போ பாருங்க, இந்த 2 வில்லுமே வெட்டும் போது அங்க ஒரு புள்ளி உருவாகும். அந்த புள்ளியை மார்க் பண்ணுங்க. மார்க் பண்ணிக்கிட்டு இப்போ இந்த 2 புள்ளியை இணைச்சு ஒரு கோடு வரைய போறோம். வரைஞ்சிக்கலாம். ஓகே, வரைஞ்சிட்டோம். இதுதான் ஏபி பக்கத்தோட மைய குத்துக்கோடு. இனி பிசி இந்த பக்கத்துக்கு மைய குத்துக்கோடு வரைய போறோம். அப்போ பாதிக்கு மேல அளவெடுக்கணும். இப்போ பி புள்ளியில வைங்க. இது பாதி அளவுனா நீங்க பாதிக்கு மேல அளவெடுக்கணும். ஓகே, சரிங்களா? இப்போ நீங்க என்ன பண்ண போறீங்க, இங்க ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. அதே மாதிரி இங்கேயும் ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. நெக்ஸ்ட் கரெக்டா அந்த அளவை மாத்தாம பி புள்ளியில வச்சு ஒரு வில் வெட்டிக்க போறோம். அது இந்த 2 வில்லையும் வெட்டுற மாதிரி இருக்கணும். ஆல்ரெடி வரைஞ்ச அந்த வில்லை வெட்டுற மாதிரி ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. இப்போ பாருங்க, இந்த 2 வில்லுமே வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகுது. இப்போ இந்த 2 புள்ளியையும் இணைச்சி கோடு வரைய போறோம். ஓகே, வரைஞ்சிக்கலாம். ஓகே, வரைஞ்சிட்டோம். இப்போ நம்ம பிசிக்கு மையக்குத்துக்கோடு வரைஞ்சிட்டோம். இப்போ பாருங்க, டோட்டலா 2 மையக்குத்துக்கோடு. இந்த 2 மையக்குத்துக்கோடுகளும் சந்திக்கும் புள்ளினா இது கரெக்டா என்ன இருக்கு பாத்தீங்களா? இதுல ஒரு புள்ளி வச்சிருங்க. இதுதான் நம்மளுக்கு சுற்றுவட்ட மையம். இதை நம்ம எஸ்ன்னு குறிப்போம். சரிங்களா? இப்போ நம்ம சுற்றுவட்ட மையம் கண்டுபிடிச்சிட்டோம். இனி சுற்றுவட்டம் வரையணும்னா அந்த வட்டத்தோட ஆரம் கண்டுபிடிக்கணும். அப்ப நீங்க எஸ்ல இருந்து பிக்கு, இல்லைன்னா எஸ்ல இருந்து சிக்கு, இல்லைன்னா எஸ்ல இருந்து ஏக்கு, எதுல வேணாலும் கோடு வரைஞ்சிக்கலாம். நான் எஸ்ல இருந்து பிக்கு வரைகிறேன். கரெக்டாக வச்சிருங்க. எஸ் புள்ளிலையும் பி புள்ளிலையும் வச்சு இப்போ ஒரு டாட் டாட்னு ஒரு லைன் போட போகிறோம். ஓகே ஓகே, இப்போ இது எவ்வளவு இருக்குன்னு பார்த்துடலாமா? இது எனக்கு கரெக்டாக 4.3 இருக்கு. 4.3 இருக்கு. 4.3. உங்களுக்கு சில நேரம் 4.4 வரலாம். நான் எழுதிக்கிறேன் 4.3 சென்டிமீட்டர். உடனே எழுதிடணும் அதெல்லாம். இப்போ நம்ம ஆரம் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ சுற்று வட்டம் வரைய போகிறோம். கரெக்டாக சுற்று வட்டம் மையத்தில் காம்பஸோட முனையை வைங்க. இப்போ கரெக்டாக பிலையும் கரெக்டாக இருக்கணும். சரிங்களா? இப்போ நீங்கள் செக் பண்ண போறீங்க, காம்பஸில் பென்சில் இருக்கக்கூடிய பக்கம் கரெக்டாக பி புள்ளியில் படுதா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணணும். சரிங்களா? அதே மாதிரி சி புள்ளியில் படுதான்னு செக் பண்ணணும், ஏ புள்ளியில் படுதான்னு செக் பண்ணணும். சரிங்களா? அப்படி படாட்டா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம சுற்றுவட்டம் வரைஞ்சிடலாம். ஓகே, இப்போ பாருங்க, நம்ம சுற்றுவட்டம் வரைஞ்சிட்டோம். கரெக்டாக ஏ புள்ளி, பி புள்ளி, சி புள்ளி இந்த மூன்று புள்ளியிலையும் படுற மாதிரி ஒரு வட்டம் வரைஞ்சிருக்கோம். அப்புறம் நம்மள்ட்ட கொஸ்டின்ல கேட்ட மாதிரி சுற்றுவட்ட மையம் கண்டுபிடிச்சிட்டோம். அது மட்டும் இல்லாம சுற்றுவட்டமும் வரைஞ்சிட்டோம். சரிங்களா? இனி இதோட வரைமுறையை பார்த்துடலாம். ஓகே, நான் ஃபர்ஸ்ட் சுற்றுவட்ட ஆரம் எழுதியிருக்கேன். நம்ம எஸ்ல இருந்து பிக்கு வரைஞ்சோம் பார்த்தீங்களா ஒரு கோடு, அதோட அளவு 4.3 சென்டிமீட்டர். அதை தான் நான் எழுதியிருக்கேன். ஓகே, வரைமுறை படி 1, கொடுக்கப்பட்டுள்ள அளவிற்கு முக்கோணம் ஏபிசி வரைந்தேன். என்ன அளவு கொடுக்கப்பட்டிருக்கோ அதை யூஸ் பண்ணி ஒரு முக்கோணத்தை வரைந்தோம். அதுதான். படி 2, எவையேனும் இரண்டு பக்கங்களுக்கு மைய குத்துக்கோடுகள் வரைந்தேன். அதாவது ஏதாவது ஒரு ரெண்டு பக்கத்துக்கு நம்ம மைய குத்துக்கோடு வரையணும். அதை தான் நம்ம வரைஞ்சோம். அவை வெட்டி கொள்ளும் புள்ளி எஸ், அதுவே சுற்றுவட்ட மையமாகும். அது வெட்டி கொள்ளும் அந்த ரெண்டு மைய குத்துக்கோடுகளும் வெட்டி கொள்ளும் புள்ளி தான் எஸ். அதுதான் நம்மளுக்கு என்னது, சுற்றுவட்ட மையம். அப்புறம் படி 3, எஸ்ஐ மையமாகவும் SA = SB = SC ஐ ஆரமாகவும் கொண்டு ஏபி மற்றும் சி வழியே செல்லும் ஒரு சுற்றுவட்டம் வரைந்தேன். அதாவது நான் ஆல்ரெடி சொன்னேன், இந்த எஸ்ஸும் பியும் எஸ்ஸும் சியும் எஸ்ஸும் ஏயும் இது வந்து என்ன ஈக்குவலாக இருக்கும், சமமான அளவாக இருக்கும். சரிங்களா? அதாவது இப்போ ஒரு வட்டத்தோட மையத்துல இருந்து அந்த வட்டத்தோட பரிதியில ஏதாவது புள்ளியில இருந்து நம்ம வட்டத்தோட மையத்துக்கு ஒரு கோடு வரைஞ்சோன்னா அது சமமா இருக்கும். அதே தான் பாருங்க, எஸ் மையம், மையத்திலிருந்து ஏ புள்ளிக்கு, பி புள்ளிக்கு, சி புள்ளிக்கு எங்க வரைஞ்சாலும் அது சமமா இருக்கும். இதுதான் நம்மளுக்கு ஆரமும் கூட. ஓகேங்களா? அந்த ஆரத்தை யூஸ் பண்ணி ஏபிசி இந்த மூன்று புள்ளிகளையும் படுமாறு நம்ம ஒரு சுற்றுவட்டம் வரைஞ்சோம். சரிங்களா? அப்புறம் சுற்றுவட்ட ஆரம் = 4.3 சென்டிமீட்டர். அதாவது ஃபர்ஸ்ட் எழுதுனதை திரும்ப ஒருக்கா கூட நான் அதை எழுதியிருக்கேன். ஓகேங்களா? அது ஏன்னா நம்மளுக்கு ரொம்பவே முக்கியம். கண்டிப்பா உங்களுக்கு இந்த டயக்ராம் நான் எப்படி டிரா பண்ணேன்னு உங்களுக்கு கிளியரா அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நம்புறேன். இரண்டாவது கணக்கு, 4.5 சென்டிமீட்டர் மற்றும் 6 சென்டிமீட்டர் அளவுகளை செங்குத்து பக்கங்களாக கொண்ட செங்கோண முக்கோணம் PQR வரைந்து. அதாவது இப்போ உதவிப்படத்துல வரைஞ்சிருக்கேன் பாருங்க, ஒரு செங்கோண முக்கோணம் வரையணுமா, அந்த புள்ளிகளோட நேம் கொடுத்துருக்காங்க PQR. அப்ப இது Pனா இது Q இது R. சரிங்களா? அப்புறம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா இது செங்கோண முக்கோணம்னு கொடுத்துருக்காங்க. அப்ப நீங்க கண்டிப்பா செங்கோண முக்கோணம் தான் வரைஞ்சிக்கணும். அது மட்டும் இல்லாம செங்கோண முக்கோணத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கோணம் நம்மளுக்கு 90 டிகிரியா இருக்கும். அப்போ இங்க இந்த கோணம் எனக்கு 90 டிகிரியா இருக்கு. சரிங்களா? இங்க Q புள்ளி தான் செங்கோணம். சரிங்களா? அப்போ செங்கோண பக்கம்னா என்னன்னா இந்த ரெண்டு பக்கம், இந்த பக்கம் கிடையாது, இந்த ரெண்டு பக்கம் தான் செங்கோண பக்கம். அப்ப அதோட மதிப்பு தந்திருக்கு. நான் அடிப்பக்கத்துக்கு 4.5 சென்டிமீட்டர்னு எழுதியிருக்கேன், இன்னொரு பக்கத்துக்கு 6 சென்டிமீட்டர்னு எழுதியிருக்கேன். இந்த அளவுகளை கொண்ட முக்கோணம் ஒன்று ஃபர்ஸ்ட் வரையணுமா. அப்பிறகு சுற்றுவட்ட மையம் காண்க மற்றும் சுற்றுவட்டம் வரைக. உதவி படத்துல வரைஞ்சிருக்கேன் பாத்தீங்களா? இந்த மூன்று புள்ளியையும் தொட்டு இருக்குமாறு ஒரு வட்டம் வரையணும். அந்த வட்டம் வரையணும்னா கண்டிப்பா அந்த வட்டத்தோட மையம் கண்டுபிடிக்கணும் இல்லைங்களா? ஃபர்ஸ்ட் சுற்றுவட்ட மையம் கண்டுபிடிச்சுக்கிட்டு அப்புறம் இதே மாதிரி ஒரு வட்டம் வரைஞ்சிக்க போறோம். அந்த வட்டம் கண்டிப்பா இந்த PQR இந்த மூன்று புள்ளிகளையும் தொட்டு இருக்கணும். ஓகே, வரைஞ்சிக்கலாம். முதல்ல நம்ம முக்கோணம் வரையணும். அதுவும் முக்கோணத்தோட அடிப்பக்கத்தை தான் ஃபர்ஸ்ட் வரையணும். QR எவ்வளவுனா 4.5 சென்டிமீட்டர். 0ல ஒரு புள்ளி வைங்க, அப்புறம் 4.5 அதுலேயும் ஒரு புள்ளி வைங்க. இப்போ இந்த ரெண்டு புள்ளியையும் இணைச்சு ஒரு கோடு வரைஞ்சிருங்க. இப்போ இந்த புள்ளி எனக்கு Q, அப்புறம் இந்த புள்ளி எனக்கு R. இது வந்து என்னன்னா 4.5 சென்டிமீட்டர். உடனே எழுதிருங்க, இல்லைன்னா மறந்துடுவீங்க, சரிங்களா? இதுக்கு பிறகு நம்மளுக்கு கோணம் Qல 90 டிகிரி. அப்போ பாகைமானியை எடுத்துக்கோங்க, கரெக்டா Q புள்ளியில வைக்க போறீங்க, சரிங்களா? Q புள்ளியில வச்சிருங்க. இப்போ நம்மளுக்கு கோடு இங்கே தான் இருக்கு. அப்ப இங்கிருந்து ஆரம்பிக்கக்கூடிய 0 டிகிரியை தான் பார்க்கணும், சரிங்களா? நெக்ஸ்ட் இங்க 90 டிகிரின்னு கொடுத்துருக்காங்க. அப்ப கரெக்டா 90 டிகிரியில ஒரு புள்ளி வைங்க. ஓகே, வச்சுட்டேன். இப்போ இந்த புள்ளியையும் Q புள்ளியையும் இணைச்சு ஒரு கோடு வரையலாம். ஓகே, வரைஞ்சிட்டேன். இப்போ இதுல ஒரு அம்புக்குறி. இது கண்டிப்பா நம்மளுக்கு என்னது 90 டிகிரியா தான் இருக்கும். இனி Q புள்ளி வழியா ஒரு கோடு போகுது. அதோட அளவு என்னன்னா 6 சென்டிமீட்டர். அப்ப என்ன பண்ண போறீங்கன்னா காம்போஸை எடுத்துக்கோங்க, அதோட முனைய 0ல வச்சுக்கோங்க. அப்புறம் பென்சிலோட முனைய 6ல வைங்க, சரிங்களா? நான் இங்க ஸ்கெட்ச் வச்சு வரைகிறேன், நீங்க ஆனா கண்டிப்பா பென்சில் வச்சு தான் வரைஞ்சிக்கணும். ஓகே, 6 கரெக்டா இருக்கு. இப்போ என்ன பண்ண போறீங்க, Q புள்ளியில வைத்து இந்த கோடை வெட்டுமாறு ஒரு வில் வெட்டிக்க போறீங்க, சரிங்களா? இப்ப பாருங்க, இந்த கோடை இந்த வில் வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகுது. அந்த புள்ளி தான் நம்மளுக்கு P புள்ளி. ஓகே, இனிமே இந்த P புள்ளியையும் R புள்ளியையும் இணைச்சிட்டோம்னா நம்மளுக்கு ஒரு முக்கோணம் கிடைத்திடும். ஓகே, இணைச்சிடலாம். ஓகே, எழுதிக்கலாம். QP எவ்வளவுனா 6 சென்டிமீட்டர், 6 சென்டிமீட்டர். இப்போ நம்ம முக்கோணம் வரைஞ்சிட்டோம். இனி சுற்றுவட்ட மையம் கண்டுபிடிக்கணும்னா ஏதாவது ரெண்டு பக்கங்களுக்கு மைய குத்துக்கோடு வரையணும், சரிங்களா? இப்போ QR இதுக்கு நான் மைய குத்துக்கோடு வரைய போறேன். அது எப்படின்னா, இப்போ R புள்ளியில காம்பஸோட முனைய வைங்க, சரிங்களா? இப்போ இந்த கோட்டோட பாதி அளவு இதுன்னு வச்சுக்கோங்க. இதுதான் பாதி அளவு. நீங்க ஆனா பாதிக்கு மேலதான் அளவு எடுக்கணும், சரிங்களா? அப்ப இங்க இருக்கும். கரெக்டா R புள்ளியில வச்சுக்கிட்டு மேல ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. அதே மாதிரி கீழேயும் ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. ஓகே, இனி Q புள்ளியில அந்த அளவை மாத்திக்கவே கூடாது. Q புள்ளியில வைத்து நம்ம ஆல்ரெடி வரைஞ்ச வில்ல வெட்டுற மாதிரி ஒரு வில் வெட்டிக்க போறீங்க, ஓகேங்களா? இப்ப பாருங்க, இந்த ரெண்டு வில்லுமே வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகுது. இப்போ இந்த ரெண்டு புள்ளியையும் இணைச்சி ஒரு கோடு வரைஞ்சிடலாம். ஓகே, வரையறேன் பாருங்க.
ஓகே, இதுதான் என்னன்னா QR இந்த பக்கத்தோட மைய குத்துக்கோடு. இனி RP இந்த பக்கத்தோட மைய குத்துக்கோடு வரைஞ்சிக்க போறோம். சேம் அதே தான். காம்போஸோட முனையை R புள்ளியில வைங்க. இங்கேயும் நீங்க பாதிக்கு மேல அளவெடுக்கணும். தோராயமா உங்க விருப்பத்துக்கு பாதிக்கு மேல அளவெடுங்க. எடுத்துட்டோம். இப்போ இங்க ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. அதே மாதிரி மேலேயும் ஒரு வில் வெட்டிக்கணும். இனி காம்போஸோட முனையை P புள்ளியில வைத்து அளவு மாறவே கூடாது. இங்க ஒரு வில், அதே மாதிரி மேலேயும் ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. ஓகே, வெட்டிட்டோம். இங்க ரெண்டு வில்லுமே வெட்டும் போது ஒரு புள்ளி உருவாகுது. இப்போ இந்த ரெண்டு புள்ளியையும் இணைச்சி ஒரு கோடு வரைஞ்சிடலாம். ஓகே, வரைகிறேன் பாருங்க. ஓகே, வரைஞ்சிட்டோம். இப்போ பாருங்க, ரெண்டு மைய குத்துக்கோடு நம்ம வரைஞ்சிட்டோம். இப்போ இந்த ரெண்டு மைய குத்துக்கோடுமே சந்திக்கிற அந்த புள்ளி பாத்தீங்களா, இன்னும் ஒரு கோடு இன்னும் ஒரு கோடு. அப்ப சந்திக்கிற புள்ளி தான் நம்மளுக்கு என்னன்னா சுற்றுவட்ட மையம். இதை நம்ம எக்ஸ்ன்னு குறிப்போம். சரிங்களா? இப்போ நம்ம சுற்றுவட்ட மையம் கண்டுபிடிச்சிட்டோம். இனி சுற்றுவட்டம் வரையணும்னா அதோட ஆரம் கண்டுபிடிக்கணும். ஸோ ஆரம் கண்டுபிடிக்க எஸ்ல இருந்து கியூக்கு ஒரு லைன் வரையலாம், இல்லைன்னா எஸ்ல இருந்து ஆருக்கு வரையலாம், இல்லைன்னா எஸ்ல இருந்து பிக்கு வரையலாம். நம்மளுக்கு இங்க PR இந்த கோட்டு துண்டுல தான் எஸ் புள்ளி இருக்கு. அதனால நம்மளுக்கு இங்க ஒரு கோடு வரைஞ்சுக்கணும்னு அவசியமே கிடையாது. நேரா எஸ்ல இருந்து ஆர் இது எவ்வளவு இருக்குன்னு பார்த்துட்டாலே போதும். ஓகே, பார்க்கலாம். இது எனக்கு கரெக்டா 3.8 இருக்கு. அப்ப எழுதிக்கலாமா? 3.8 சென்டிமீட்டர். ஓகே, நான் எழுதிட்டேன் 3.8 சென்டிமீட்டர். இதுதான் அந்த வட்டத்தோட ஆரம். சரிங்களா? இப்போ நம்ம வட்டம் வரைய போறோம். அதுக்கு கரெக்டா காம்பஸோட முனைய சுற்று வட்ட மையத்துல வைங்க. கரெக்டா எஸ்ல வச்சிங்களா? வச்சுக்கிட்டு இப்போ நீங்க செக் பண்ண போறீங்க. கரெக்டா பென்சில் முனை ஆர்ல படுதா, இந்த ஆர்ல படுதான்னு பார்க்க போறீங்க. அதே மாதிரி ஒவ்வொரு புள்ளிலையும் படுதான்னு நீங்க பார்க்கணும், செக் பண்ணணும். சரிங்களா? செக் பண்ணிட்டு தான் நீங்க வட்டம் வரைஞ்சிக்கணும். ஓகே, கரெக்டா இருக்கு. இப்போ ஒரு வட்டம் வரைஞ்சிக்கலாம். ஓகே, வட்டம் வரைஞ்சிட்டோம். பாத்தீங்களா? இந்த மூணு புள்ளிலையுமே அந்த வட்டம் படிய மாதிரி தான் நம்ம வரைஞ்சிருக்கோம். இந்த மாதிரி தான் நீங்களும் வரைஞ்சிக்கணும். இப்போ கொஸ்டின்ல கேட்ட மாதிரி சுற்றுவட்ட மையம் இந்த எஸ்ஐயும் கண்டுபிடிச்சிட்டோம். அதே மாதிரி ஒரு சுற்றுவட்டமும் நம்ம வரைஞ்சிட்டோம். சரிங்களா? இப்போ வரைமுறை பார்த்துடலாம். ஓகே, வரைமுறை எழுதியிருக்கேன், ரீட் பண்றேன். படி 1, கொடுக்கப்பட்டுள்ள அளவிற்கு முக்கோணம் PQR ஐ வரைந்தேன். படி 2, QR மற்றும் RP ஆகிய இரண்டு பக்கங்களுக்கு மைய குத்துக்கோடுகள் வரைந்தேன். அதாவது இந்த பக்கத்துக்கும் இந்த பக்கத்துக்கும் நம்ம மைய குத்துக்கோடு வரைந்தோம். ஓகேங்களா? அப்புறம் மைய குத்துக்கோடுகள் வெட்டி கொள்ளும் புள்ளி S, அதுவே சுற்றுவட்ட மையம் ஆகும். இந்த ரெண்டு மைய குத்துக்கோடுகளுமே வெட்டி கொள்ளும் புள்ளி இதுதான் S. இதுதான் நம்மளுக்கு என்னது? சுற்றுவட்ட மையம். படி 3, SI மையமாகவும் SP = SQ = SR ஆரமாகவும் கொண்டு PQ மற்றும் R வழியே செல்லும் ஒரு சுற்றுவட்டம் வரைந்தேன். அதாவது நம்மளுக்கு ஆரம் இப்போ வட்டத்தோட மையத்துல இருந்து அதோட பரிதியில எங்க வேணாலும் நம்ம ஒரு லைன் வரைஞ்சாலும் அது சமமா இருக்கும். இப்ப பாருங்க, எஸ்ல இருந்து ஆரும், எஸ்ல இருந்து பியும், எஸ்ல இருந்து கியூ, இது எல்லாமே சமமா இருக்கும். இதுதான் என்னன்னா இந்த வட்டத்தோட ஆரம். ஓகேங்களா? அப்படி ஆரத்தை கொண்டு நம்ம ஒரு வட்டம் வரைந்தோம். இந்த வட்டம் கண்டிப்பா PQR இந்த மூன்று புள்ளிகளையும் தொட்டு இருக்குமாறு தான் நம்ம வரைஞ்சிருக்கோம். சரிங்களா? அதை தான் நான் இங்க ரைட் பண்ணியிருக்கேன். ஃபைனலா சுற்றுவட்ட ஆரம் ஈக்குவல் டு 3.8 சென்டிமீட்டர். அந்த ஆரத்தோட மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சோம் 3.8 சென்டிமீட்டர். அதை எழுதிக்கணும். சரிங்களா? இந்த சுற்றுவட்ட ஆரத்தை நீங்க தனியாகவும் எடுத்து எழுதிக்கணும். சரிங்களா? 3.8 சென்டிமீட்டர். ஓகே, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இதை எப்படி நான் டிரா பண்ணேன்னு. மூன்றாவது கணக்கு, AB is equal to 5 centimetre, BC is equal to 6 centimetre மற்றும் கோணம் B is equal to 100 degree அளவுள்ள முக்கோணம் ABC வரைந்து. அதாவது பாருங்க, உதவி படத்துல வரைஞ்சிருக்கோம் பாத்தீங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம முக்கோணம் ABC வரையணுமா. அதுவும் எந்த அளவுனா AB இந்த பக்கத்தோட அளவு 5 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் BC இந்த பக்கத்தோட அளவு 6 சென்டிமீட்டர். அது மட்டும் இல்லாம கோணம் B, இதுதான் கோணம் B, இது வந்து என்ன 100 டிகிரி. இந்த அளவுள்ள ஒரு முக்கோணம் வரையணுமா. வரைஞ்ச பிறகு அதற்கு சுற்றுவட்டம் வரைக மற்றும் சுற்றுவட்ட மையம் காண்க. நான் வரைஞ்சிருக்கேன் பாத்தீங்களா ஒரு வட்டம். இந்த மூன்று புள்ளியிலையும் படுமாறு ஒரு வட்டம் வரையணும். நம்ம சுற்றுவட்டம் வரையணும்னா ஃபர்ஸ்ட் சுற்றுவட்ட மையம் கண்டுபிடிக்கணும். ஸோ இதோட மைய புள்ளி கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்ச பிறகு தான் சுற்றுவட்டம் வரைய முடியும். சரிங்களா? இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், இந்த முக்கோணத்தை வரையணும். அப்புறமா முக்கோணத்தோட அடிப்பக்கம் ஏபி வரையலாம். ஓகே, வரைஞ்சிக்கலாம். கரெக்டா 0ல ஒரு புள்ளி வைங்க. ஓகே, அப்புறம் இங்க 5 சென்டிமீட்டர், அதே மாதிரி 5லயும் ஒரு புள்ளி வைங்க. ஓகே, வச்சுட்டோம். இப்போ இந்த ரெண்டு புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரையலாம். இந்த புள்ளி எனக்கு ஏ, இந்த புள்ளி எனக்கு பி, இது 5 சென்டிமீட்டர். அப்ப எழுதிக்கலாம் 5 சென்டிமீட்டர். உடனே எழுதிருங்க, இல்லைன்னா நீங்க மறந்துடுவீங்க. சரிங்களா? இதுக்கப்புறம் கோணம் பி வந்து எனக்கு 100 டிகிரி. அப்போ கரெக்டா பாகைமானிய பில வைங்க. இப்போ நம்மளுக்கு கோடு இந்த சைடாக தான் போகுது பாத்தீங்களா? அப்ப இங்கிருந்து ஆரம்பிக்கக்கூடிய 0 டிகிரியை தான் நீங்க பார்க்கணும். இங்க நம்மளுக்கு 100 டிகிரி எடுக்க சொல்லியிருக்காங்க. அப்ப என்ன இருக்கு 100. கரெக்டா அதுல ஒரு புள்ளி வச்சிருங்க. இப்போ இந்த புள்ளியையும் பி புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரையலாம். ஓகே, வரைஞ்சிட்டோம். இதுல ஒரு அம்புகுறி. பி கோணம் நம்மளுக்கு 100 டிகிரி, உடனே எழுதிருங்க. ஓகே, இனிமே பிசி 6 சென்டிமீட்டர். இனி அதை வரைஞ்சிக்கலாம். சரிங்களா? அதுக்கு காம்போஸோட முனையை 0ல வச்சிருங்க. அப்புறம் பென்சிலோட முனையை 6ல வைங்க. நான் ஸ்கெட்சில் வரைகிறேன், ஏன்னா வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது பென்சில்னா தெரியாது. நீங்க கண்டிப்பா பென்சிலில் தான் வரைஞ்சிக்கணும். ஓகே, இப்போ நீங்க பி புள்ளியில வைத்து இந்த கோடை வெட்டுற மாதிரி ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. இப்ப பாருங்க, இந்த கோடை இந்த வில் வெட்டுது. அப்ப அங்க ஒரு புள்ளி உருவாகுது. இந்த புள்ளி தான் நம்மளுக்கு சி புள்ளி. சரிங்களா? அப்ப பிசி நம்மளுக்கு 6 சென்டிமீட்டர் எழுதிடலாம். இப்போ நான் ஏயையும் சியையும் இணைத்தேனா எனக்கு ஒரு முக்கோணம் கிடைச்சிரும். எப்பவும் ஃபர்ஸ்ட் முக்கோணம் தான் வரையணும். சரிங்களா? இப்போ நம்ம முக்கோணம் வரைஞ்சிட்டோம். இனிமே சுற்றுவட்டம் வரையணும்னா சுற்றுவட்ட மையம் கண்டுபிடிக்கணும். மையம் கண்டுபிடிக்கணும்னா இப்போ முக்கோணத்துக்கு 3 பக்கங்கள், ஏதாவது 2 பக்கத்துக்கு மைய குத்துக்கோடு வரையணும். நான் ஃபர்ஸ்ட் ஏபிக்கு மைய குத்துக்கோடு வரைய போறேன்.
பி புள்ளியில காம்போஸோட முனையை வைங்க. மைய குத்துக்கோடு வரையணும்னா பாதிக்கு மேல அளவு எடுக்கணும். இப்போ இந்த ஏபி பக்கத்துல இது பாதி அளவு, சரிங்களா? ஆனா நீங்க பாதிக்கு மேல தான் அளவு எடுக்கணும். ஓகே, கரெக்டா இப்போ ஒரு வில் வெட்டிக்க போறோம். மேலேயும் ஒரு வில் வெட்டுங்க, கீழேயும் ஒரு வில் வெட்டிக்கோங்க, சரிங்களா? இப்போ அளவை மாற்றவே கூடாது. கரெக்டா அதே அளவுல ஏ புள்ளியில வைத்து வில் வெட்டிக்க போறீங்க. அது நம்ம ஆல்ரெடி வரைஞ்ச வில்ல வெட்டுற மாதிரி ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. இப்போ பாருங்க, இந்த ரெண்டு வில்லுமே வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகுதா? இப்போ இந்த ரெண்டு புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைந்துடலாம். ஓகே, வரைஞ்சிட்டோம். இதுதான் ஏபி பக்கத்தோட மைய குத்து கோடு. இனி பிசி இந்த பக்கத்துக்கு மைய குத்து கோடு வரைகிறேன். ஓகே, பாதிக்க மேலே அளவெடுக்க போறீங்க. தோராயமா உங்களுக்கு விருப்பமாட்டு பாதிக்க மேலே அளவெடுத்தாலே போதும். ஓகே, இங்க ஒரு வில் வெட்டிக்கணும், வெளியே ஒரு வில் வெட்டுங்க. அதே மாதிரி பி புள்ளியில வைத்து ஒரு வில் வெட்டிக்க போறோம். இங்க இங்க நம்ம இதுக்கு முன்னாடி வரைஞ்ச வில்ல வெட்டுற மாதிரி அந்த வில் இருக்கணும். ஓகே, இப்போ பாருங்க, இந்த ரெண்டு வில்லு வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகுது. இந்த புள்ளியை இப்போ இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிடலாம். ஓகே, கோடு வரைஞ்சிட்டோம். இப்போ பாருங்க, ரெண்டு மைய குத்து கோடு இருக்கு. இந்த ரெண்டு மைய குத்து கோடும் சந்திக்கும் அந்த புள்ளி என்ன இருக்கு பார்த்தீங்களா? இந்த புள்ளி தான் நம்மளுக்கு சுற்றுவட்ட மையம். இதை நம்ம எஸ்ன்னு குறிப்போம். ஓகேங்களா? இப்போ நம்ம சுற்றுவட்ட மையம் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இதோட ஆரம் என்னன்னு கண்டுபிடிக்கலாம். ஒரு வட்டத்தோட ஆரம் மையத்தில இருந்து அந்த வட்டத்தோட பரிதியில எங்க வரைஞ்சாலுமே அது சமமா இருக்கும். அப்ப ஏல இருந்து எஸ்ஸுக்கும் நீங்க வரையலாம், எஸ்ல இருந்து பிக்கும் வரையலாம், எஸ்ல இருந்து சிக்கும் நீங்க வரைஞ்சிக்கலாம். அது உங்க விருப்பம். நான் இப்போ எஸ்ல இருந்து பிக்கு வரைகிறேன். ஓகே, ஒரு டாட் டாட் லைன் போட்டுட்டாலே போதும். ஓகே, இப்போ இந்த கோடு எவ்வளவு இருக்குன்னு பார்க்கலாம். எனக்கு கரெக்டா 4.3 இருக்கு, சரிங்களா? அப்ப எழுதிக்கலாமா? இந்த கோட்டில் 4.3 சென்டிமீட்டர்னு எழுதிக்கணும். ஓகே, எழுதியிருக்க பாருங்க. நான் நீட்டா எழுதலை, நீங்க நீட்டா எழுதிக்கோங்க. 4.3 சென்டிமீட்டர் இந்த மாதிரி நீங்க எழுதிக்கணும். இப்போ நம்மளுக்கு ஆரம் தெரியும். இப்போ ஆரத்தை யூஸ் பண்ணி நம்ம சுற்றுவட்டம் வரைஞ்சிடலாம். அதுக்கு சுற்றுவட்ட மையத்துல காம்பஸோட முனையை கரெக்டா வைங்க. இப்போ செக் பண்ண போறீங்க. கரெக்டா பென்சிலோட முனை பிலையும் சிலையும் அப்புறம் ஏலையும் படு மாதிரி இருக்கான்னு செக் பண்ண போறீங்க. ஏன்னா ஏபிசி இந்த மூன்று புள்ளியிலையும் தொட்டு இருக்குமாறு தான் அந்த வட்டம் நம்ம வரைஞ்சிக்கணும். ஓகே, இப்போ வரைஞ்சிடலாமா? ஓகே, நம்மளுக்கு கரெக்டாக வந்துடுச்சு. ஏபிசி இந்த மூன்று புள்ளியிலையும் வட்டத்தோட பரிதி தொட்டு இருக்குமாறு நம்ம வரையணும், சரிங்களா? இப்போ கொஸ்டின்ல சொன்னது மாதிரி சுற்றுவட்ட மையமும் கண்டுபிடிச்சிட்டோம், சுற்று வட்டமும் வரைஞ்சிட்டோம். இனிமே வரைமுறை பார்த்துடலாம். ஓகே, வரைமுறை எழுதிட்டேன். ஒருக்கா ரீட் பண்றேன். படி 1, கொடுக்கப்பட்டுள்ள அளவிற்கு முக்கோணம் ஏபிசியை வரைந்தேன். ஃபர்ஸ்ட் முக்கோணம் ஏபிசியை தான் நீங்க வரையணும், சரிங்களா? படி 2, ஏபி மற்றும் பிசி பக்கங்களுக்கு மைய குத்துக்கோடுகள் வரைந்தேன். அவை வெட்டி கொள்ளும் புள்ளி எஸ், அதுவே சுற்றுவட்ட மையமாகும். அதாவது ஏபி பிசி இந்த ரெண்டு பக்கத்துக்கும் நம்ம மைய குத்துக்கோடு வரைஞ்சோம். இந்த ரெண்டு கோடுமே வெட்டும் புள்ளி தான் எஸ், சரிங்களா? அதுதான் நம்மளுக்கு சுற்றுவட்ட மையம். அப்புறம் படி 3, எஸ்ஐ மையமாகவும் SA is equal to SB is equal to SCI ஆரமாகவும் கொண்டு A, B மற்றும் C வழியே செல்லும் ஒரு சுற்றுவட்டம் வரைந்தேன். சுற்றுவட்டம் ஆரம் is equal to 4.3 centimetre. அதாவது என்னன்னா, இப்போ ஆரத்தை பொறுத்த வரைக்கும் மையத்துல இருந்து வட்டத்தோட பரிதியில எங்க நம்ம வரைஞ்சாலும் சமமா இருக்கும். அதுதான் SA, SB, SC இந்த மாதிரி இந்த மூன்று புள்ளிக்குமே நீங்க கோடுகள் வரைந்தாலும் அது சமமா இருக்கும். அப்புறம் ABC இந்த மூன்று புள்ளிகளையும் இந்த வட்டத்தோட பரிதி தொட்டு இருக்குமாறு ஒரு சுற்றுவட்டம் வரைஞ்சோம். சரிங்களா? சுற்றுவட்ட ஆரம் is equal to 4.3 centimetre. அதாவது சுற்றுவட்ட மையத்துல இருந்து B, இந்த B புள்ளிக்கு ஒரு கோடு வரைஞ்சோம். இந்த கோடு எவ்வளவு இருக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சோம். இந்த கோடோட அளவு என்னன்னா 4.3 சென்டிமீட்டர். அதே நீங்க எழுதிக்கணும். அதை விடைக்கும் சுற்றுவட்ட ஆரத்தை நீங்க இந்த மாதிரி தனியா எழுதுறது ரொம்பவே நல்லது. சரிங்களா? நான் பயிற்சி 4.6ல நான்காவது கணக்கு. QR is equal to 7 centimetre, கோணம் Q is equal to 50 degree மற்றும் PQ is equal to PR அளவுகள் கொண்ட இரு சம பக்க முக்கோணம் PQR வரைக. அதாவது இப்போ உதவி படத்துல வரைஞ்சிருங்க பாருங்க. PQR இந்த முக்கோணம், இதுல QR, இந்த QR இந்த பக்கம் வந்து 7 சென்டிமீட்டர். அப்புறம் கோணம் Q is equal to 50 degree. அப்போ Q புள்ளி என்ன இருக்கு? அப்ப இதோட கோணம் நம்மளுக்கு 50 டிகிரி. சரிங்களா? நெக்ஸ்ட் மற்றும் PQ is equal to PR. இது P, இது Q. அப்போ இந்த கோடும் PR இந்த கோடும் இந்த ரெண்டு பக்கமும் சமம்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சம அளவுகள் கொண்ட இரு சம பக்கம் முக்கோணம் வரைக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ முக்கோணம் வரையணும்னா மூன்று அளவுகள் இருந்தாதான் முக்கோணம் வரைய முடியும். ஆனா இங்க ரெண்டு அளவுகள் தான் இருக்கு. சரிங்களா? நம்மளுக்கு இங்க ஒரு க்ளூ கொடுத்துருந்தாங்க. PQ இந்த பக்கமும் PR இந்த பக்கமும் சமம் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? நம்ம இதுக்கு முன்னாடி பண்புகள் படிச்சோம் பாத்தீங்களா? சம பக்கத்தோட எதிரெதிர் கோணங்கள் சமம். அப்ப இங்கே எனக்கு 50 டிகிரினா இங்கே எனக்கு என்னது 50 டிகிரி. இப்போ முக்கோணம் வரைய மூன்று அளவுகள் நம்மளுக்கு கிடைச்சாச்சு. மேலும் கோணம் PQR இன் சுற்றுவட்ட மையம் வரைக. அதாவது இப்போ வரைஞ்சிருக்கேன் பாத்தீங்களா, இந்த மூன்று புள்ளியிலையும் அந்த வட்டத்தோட பரிதி படுற மாதிரி நான் ஒரு வட்டம் வரைஞ்சிருக்கேன் பாத்தீங்களா? ஸோ இந்த வட்டம் வரையணும்னா கண்டிப்பா நம்மளுக்கு சுற்றுவட்ட மையம், இந்த மையம் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சாதான் சுற்றுவட்டம் வரைய முடியும். சரிங்களா? அப்ப நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? PQR இந்த முக்கோணத்தை நம்ம வரைய போறோம். அப்போ அடிப்பக்கத்தை முதல்ல வரைஞ்சிக்கணும். சரிங்களா? QR என்னன்னா 7 சென்டிமீட்டர். அப்ப ஸ்கேல் எடுத்துக்கோங்க. ஓகே, 0ல ஒரு புள்ளி, அப்புறவு 7லயும் ஒரு புள்ளி. இப்போ இந்த ரெண்டு புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்க போறோம். ஓகே, வரைஞ்சிட்டோம். இப்போ இது எனக்கு Q, இது எனக்கு R. இது நம்மளுக்கு 7 சென்டிமீட்டர். அதையும் எழுதிருங்க. உடனே எல்லாமே எழுதிடணும், இல்லைன்னா மறந்துடுவீங்க. ஓகே, நீ Q புள்ளியில கோணம் 50 டிகிரி. இனி அதை குறிக்கலாம். பாகைமணியை எடுத்துக்கோங்க. கரெக்டாக Q புள்ளியில வைங்க. இப்போ நம்மளுக்கு கோடு இங்கே தான் போகுது பார்த்தீங்களா? அப்போ இங்கிருந்து ஆரம்பிக்கக்கூடிய 0 டிகிரியை தான் பார்க்கணும். நம்மளுக்கு இங்கே 50 டிகிரி. அப்போ கரெக்டாக என்ன இருக்கு? 50 டிகிரி. இதில் ஒரு புள்ளி வச்சிருக்கேன். இப்போ Q புள்ளியையும் இந்த புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரையலாம்.
ஓகே, வரைஞ்சிட்டேன். இதில் ஒரு அம்புக்குறி. இந்த கோணம் 50 டிகிரி. ஓகே, அதே மாதிரி ஆர் புள்ளியில பாகைமணியை வைங்க. இங்கே 50 டிகிரி எடுக்க போகிறோம். நம்மளுக்கு கோடு இங்கே தான் போகுது. அப்போ இங்கிருந்து ஆரம்பிக்கக்கூடிய 0 டிகிரி தான் பார்க்கணும். சரிங்களா? நம்ம இங்கே 50 டிகிரி எடுக்கணும். ஓகே, கரெக்டாக 50 டிகிரியில் புள்ளி வச்சிருங்க. இப்போ இந்த புள்ளியையும் ஆர் புள்ளியையும் இணைத்தேன்னா நம்மளுக்கு ஒரு முக்கோணம் கிடைக்கும். ஓகே, இதில் ஒரு அம்புக்குறி. இப்போ இது 50 டிகிரி. இப்போ இந்த ரெண்டு கோடுமே வெட்டுது பார்த்தீங்களா? அந்த புள்ளி தான் நம்மளுக்கு பி புள்ளி. ஓகே, ஸோ இப்போ நம்ம ஒரு முக்கோணம் வரைஞ்சிட்டோம். இனிமே சுற்றுவட்ட மையம் கண்டுபிடிக்கணும்னா மைய குத்துக்கோடு வரையணும். முக்கோணத்தை பொறுத்த வரைக்கும் 3 பக்கங்கள் உண்டு. நீங்க 2 பக்கத்துக்கு மைய குத்துக்கோடு வரைஞ்சாலே போதும். நான் QR இதுக்கு ஃபர்ஸ்ட் வரைகிறேன். அதுக்கு காம்போஸோட முனைய ஆர்ல வைங்க. மைய குத்துக்கோடு வரையணும்னா பாதிக்கு மேல அளவு எடுக்கணும். இப்போ QR இந்த பக்கத்தோட பாதி அளவு இவ்வளோனா நம்ம பாதிக்கு மேல அளவு எடுக்கணும். சரிங்களா? எடுத்துக்கிட்டு இப்போ ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. மேலே ஒரு வில், கீழே ஒரு வில்லு. சரிங்களா? அதே அளவை மாத்தாம Q புள்ளியில வைத்து ஆல்ரெடி வரைஞ்ச வில்ல வெட்டுற மாதிரி வில் வெட்டிக்கோங்க. சரிங்களா? இப்போ பாருங்க, இந்த ரெண்டு வில்லுமே வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகுது பாத்தீங்களா? இந்த ரெண்டு புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைய போறோம். ஓகே, வரைஞ்சிட்டோம். இதுதான் என்னன்னா QR பக்கத்தோட மைய குத்துக்கோடு. இனி RP இந்த பக்கத்துக்கு மைய குத்துக்கோடு வரையலாம். சேம் அதே மாதிரி பாதிக்க மேல அளவெடுக்கணும். உங்க விருப்பம் தான், ஆனா பாதிக்க மேலதான் நீங்க அளவெடுக்கணும். இது பாதினா பாதிக்க மேல். ஓகே, இப்போ வில் வெட்டலாமா? இங்கேயும் ஒரு வில், இங்கேயும் ஒரு வில். அதே மாதிரி அந்த அளவை மாத்தாம பி புள்ளியில வைத்து நம்ம வரைஞ்ச வில்ல வெட்டுற மாதிரி ஒரு வில்லு. ஓகே, வெட்டிட்டோம். இப்போ பாருங்க, இந்த ரெண்டு வில்லும் வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகுது. இந்த புள்ளியை இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிடலாம். ஓகே, வரைஞ்சிட்டோம். இப்போ பாருங்க, ரெண்டு மைய குத்துக்கோடு வரைஞ்சிட்டோம். இப்போ இந்த மைய குத்துக்கோடுகள் வெட்டும் புள்ளி இன்ன இருக்கு. சரிங்களா? இதுதான் நம்மளுக்கு என்னன்னா சுற்றுவட்ட மையம். இதை நம்ம எஸ்ன்னு குறிப்போம். அப்ப எழுதிக்கலாமா? எஸ்ன்னு எழுதிக்கலாம். ஓகே, நம்ம இப்போ சுற்றுவட்ட மையம் கண்டுபிடிச்சிட்டோம். இனி இதோட ஆரம் எவ்வளவு இருக்குன்னு பார்க்கலாம். நீங்க எஸ்ஸுக்கும் கியூக்கும் ஒரு கோடு வரையலாம், இல்லைன்னா எஸ்ஸுக்கும் பிக்கும் கோடு வரையலாம், இல்லைன்னா எஸ்ஸுக்கும் ஆருக்கும் கோடு வரையலாம். உங்க விருப்பம் தான். ஏன்னா வட்டத்தோட மையத்திலிருந்து வட்டத்தோட பரிதியில எங்க நம்ம ஒரு கோடு வரைஞ்சாலும் அது சமமாக தான் இருக்கும். அதை தான் நம்ம ஆரம்னு சொல்லுவோம். நான் கியூ புள்ளியையும் எஸ் புள்ளியையும் இணைத்து கோடு வரைகிறேன். சரிங்களா? அதாவது ஆரம். ஓகே, வரைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி டாட் டாட் லைன் போட்டுட்டாலே போதும். ஓகே, அது மட்டும் இல்லாமல் ஆரம் எவ்வளவு இருக்குன்னு பார்க்கணும். எனக்கு கரெக்டாக 3.5 சென்டிமீட்டர் இருக்கு. அப்போ இந்த லைன்ல நீங்கள் 3.5 சென்டிமீட்டர்னு எழுதிக்கணும். ஓகே, எழுதிட்டேன். 3.5 சென்டிமீட்டர். நீங்கள் கரெக்டாக இந்த கோட்டுக்கு மேலே எழுதிக்கோங்க. நான் இடம் பத்தாததுனால தான் நான் இந்த மாதிரி எழுதியிருக்கேன். நீங்கள் நீட்டாக எழுதிக்கோங்க. சரிங்களா? இப்போ ஆரத்தை கண்டுபிடிச்சிட்டோம். சரிங்களா? அப்போ சுற்றுவட்டம் வரைஞ்சிடலாமா? கரெக்டாக சுற்றுவட்ட மையத்தில் காம்பஸோட முனையை வைங்க. இப்போ நீங்கள் செக் பண்ண போறீங்க கரெக்டாக. ஏன்னா சுற்றுவட்டத்தை பொறுத்த வரைக்கும் 3 புள்ளியிலையும் படுமாறி வரையணும். அப்போ கரெக்டாக பென்சிலோட முனை Rல இருக்கான்னு பாருங்க. கரெக்டாக அதே அளவு Pலையும் படுதான்னு பாருங்க. அதே அளவு Q புள்ளியிலையும் படுதான்னு பார்க்கணும். சரிங்களா? கரெக்டாக இருந்துன்னா நீங்கள் ஒரு வட்டம் வரைஞ்சிக்கலாம். ஓகே, நம்ம இப்போ ஒரு சுற்றுவட்டம் வரைஞ்சிட்டோம். இது எல்லா புள்ளியிலையும் படுமாறு நம்ம வரைஞ்சிருக்கோம். சரிங்களா? அப்போ கொஸ்டின்ல கேட்ட மாதிரி சுற்றுவட்டம் மையம் கண்டுபிடிச்சிட்டோம், சுற்றுவட்டமும் வரைஞ்சிட்டோம். இனிமேல் வரைமுறை பார்த்துடலாம். ஓகே, வரைமுறை ஒருக்கா ரீட் பண்றேன். படி 1, கொடுக்கப்பட்டுள்ள அளவிற்கு முக்கோணம் PQR வரைந்தேன். அதாவது ஃபர்ஸ்ட் முக்கோணம் PQR நம்ம வரைஞ்சோம். அப்புறம் படி 2, எவையேனும் 2 பக்கங்களுக்கு மைய குத்துக்கோடுகள் வரைந்தேன். அதாவது நம்ம இங்க QRும் RP இந்த 2 பக்கத்துக்கு மைய குத்துக்கோடு வரைஞ்சோம். சரிங்களா? அவை வெட்டி கொள்ளும் புள்ளி S, அதுவே சுற்றுவட்ட மையம் ஆகும். இந்த 2 மைய குத்துக்கோடுகளும் வெட்டி கொள்ளும் புள்ளி தான் நம்மளுக்கு S. எஸ்னா சுற்றுவட்ட மையம். சரிங்களா? அப்புறவு படி 3, SI மையமாகவும் SP is equal to SQ is equal to SR ரை ஆரமாகவும் கொண்டு PQ மற்றும் R வழியே செல்லும் ஒரு சுற்றுவட்டம் வரைந்தேன். அதாவது கரெக்டாக வட்டத்தோட மையத்துல இருந்து அதோட பரிதியில எங்க ஒரு கோடு வரைஞ்சாலும் அது சமமா இருக்கும். சரிங்களா? அதான் கொடுத்துருக்கு SP is equal to SQ is equal to SR. அதாவது SQ, SP அப்புறம் SR இந்த மூணுமே சமமா இருக்கும். சரிங்களா? இதுதான் நம்மளோட ஆரம். ஓகேங்களா? அப்புறம் ஃபைனலா சுற்றுவட்ட ஆரம் is equal to, அதாவது சுற்றுவட்ட மையத்துல இருந்து Q புள்ளிக்கு ஒரு கோடு வரைஞ்சோம், அதோட அளவு 3.5 சென்டிமீட்டர், அதை எழுதியிருக்கேன். சரிங்களா? இதை நீங்க சுற்றுவட்ட ஆரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க தனியாகவும் எழுதிக்கணும், அப்பதான் நீட்டா இருக்கும். சுற்றுவட்ட ஆரம் is equal to 3.5 centimetre. Okay, நான் இது எப்படி வரைஞ்சேன்னு உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். நம்ம பயிற்சி 4.6 உள்ள எல்லா கணக்குகளுக்கும் ஆன்சர் அப்லோட் பண்ணிட்டோம். அந்த வீடியோட லிங்கை கமெண்ட் பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பின் பண்ணி வச்சிருப்பேன். சரிங்களா? போய் பாருங்க. ஓகே, இவ்வளோ தான் அந்த சம். இது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.